ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையில கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக, ஆமேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவன் சர்வ வல்லமுள்ளவராய் காணப்படுகிறார். எல்ஷடாய் என்பது அவருடைய நாமமாய் காணப்படுகிறது. நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் மகா பெரியது. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் எதை செய்ய விரும்புகிறாரோ அது ஒருவனாலும் தடை செய்யவே முடியாது. அவர் உங்களை பார்த்து, நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாக உங்களுக்கு நான் செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இதுவரை நீங்கள் அநேக காரியங்களுக்காக தெய்வ சமூகத்திலே வேண்டுதல் செய்திருக்க கூடும். அநேக நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பி இருக்கலாம். ஒருவேளை கால தாமதமானதால், அநேக நாட்களானதால் நீங்கள் சோர்ந்து போயிருக்கவும் கூடும். அநேக நாட்கள் காத்திருப்பது இருதயத்தை இளைத்து போக பண்ணும். ஆனால் நீங்கள் விரும்புகிற நன்மைகள் உங்களுக்கு வருகிறதான பொழுது கர்த்தர் அதை துரிதமாய் உங்கள் வாழ்க்கையிலே செய்கிறவராய் காணப்படுகிறார். நீங்கள் ஒருவேளை ஒரு ஆசீர்வாதத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நினைக்கிறதற்கும் அதிகமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் சீக்கிரமாக உங்கள் வாழ்க்கையில தருகிறவராய் காணப்படுகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே சாலமோன் ராஜாவுடன் கிபியோனிலிருந்த ஆசரிப்பு கூடாரத்திற்கு கர்த்தரை தொழுது கொள்வதற்கு அவர் கடந்து செல்லுகிறார். அவர் ஆண்டவரிடத்தில் அதிகமாய் அன்பு கூர்ந்தபடியினால் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தரை அவர் தொழுது கொள்ளுகிறார். அன்று ராத்திரி கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை எடுத்து கேள் என்று சொல்லி கர்த்தர் கேட்டவுடனே அவர் பூமியின் தூளை போல இருக்கும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை விசாரிப்பதற்கு ஞானத்தையும் அறிவையும் தந்தருளும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே கேட்கிறார். அவருடைய ஜெபம் ஆண்டவருடைய பார்வைக்கு மிகவும் பிரியமாய் காணப்பட்டது. ஆகையால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் பகைஞரின் ஜீவனையும் உனக்கு நீடித்த ஆயுளையும் கேளாமல் ஜனங்களை நியாயம் விசாரிக்க ஞானத்தையும் விவேகத்தையும் கேட்டதினால் உனக்கு மனோவிருத்தியையும் அதோடு அதிக ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் கட்டளையிட்டேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாக உங்களுக்கு செய்வார். இரட்டிப்பான நன்மைகளை தருகிற தேவன். உலகத்தில் தகப்பன்மார்கள் தாங்கள் பொல்லாதவர்களாயிருந்தும் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருந்த போது அறிந்திருந்த போதும் உங்கள் பரம தகப்பன் உங்களை அதிகமாய் நேசிக்கிறவர். உங்களுக்காக தன் ஜீவனை கொடுத்தவர். உங்களுக்காக தேவையான அனைத்து நன்மைகளும் அவர் தருவது நிச்சயம். நீங்கள் ஜெபித்த அநேக காரியங்களை நீங்கள் ஒருவேளை மறந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் தன்னுடைய கணக்கில் வைத்திருக்கிறார். நீங்கள் வேண்டிக் கொண்டு கொண்டதற்கு அதிகமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயம் தருவார். ஆகையால் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கட்டளை நாம் வேண்டிக் கொள்ளுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்ய வல்லமுள்ள தேவன். அவருடைய திருப்பாதத்திலே நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணிப்போம். ஒருவேளை இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில நடக்கவில்லையே, தடைபட்டு காணப்படுகிறது என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நாட்களை நீங்கள் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக உன் வாழ்க்கையிலே நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் உன் வாழ்க்கையில நன்மையான காரியங்களை செய்வார். ஆமென். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக நீர் செய்ய வல்லமுள்ள தேவனப்பா. இதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செல்ல. ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தையும் நம்பிக்கையும் என் தேவன் ஒவ்வொரு வாழ்க்கையில கர்த்தர் கொடுப்பிற, கர்த்தர் எனக்கு செய்வார், நிச்சயம் செய்வார் என்கிற அந்த நம்பிக்கை, கர்த்தர் விசுவாசம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுப்பீராக. விசுவாசித்து இப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தையும் நன்மைகளும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு தகப்பனை உமக்கு வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.